இது பெராலைட்ஸுக்கு வந்த புது வரவுகளில் இதுவும் ஒன்று. நான் இது பார்த்த உடனே ஆசைப்பட்டேன் நான் வாங்குறதுக்கு. இதில் என்ன விசேஷமெண்டா, இந்த வெளி இது வந்து உலோகத்தை கொண்டது. மற்றது இதுக்கு கைப்பிடியும் இருக்குது, எங்கேயும் கொண்டு திரியலாம். அடுத்தது என்னென்றால், இதை ஃப்ளாஸ்கை நாங்கள் ஓப்பன் பண்ணாமலே கோப்பியை ஊற்றலாம். இந்த பட்டனை அமர்த்துனீங்களா பட்டன் லொக் எடுக்கும், கோப்பியை கப்புகளுக்கு ஊற்றலாம், வெளியிலையும் சிந்தாது. பிறகு நீங்கள் இன்னொரு தரம் பட்டன் அமர்த்தினீங்களா லொக்காகிடும். அதுக்கு பிறகு கோப்பி ஊற்றுப்படாது வெளியில். அப்போ இது ஏதாவது சின்ன வைபவங்களுக்கு நல்ல 3.2 லிட்டரை கொண்டது. கிட்டத்தட்ட நீங்கள் 150 ml 20 cup 21 cup ஊற்றக்கூடிய ஃப்ளாஸ்க். அப்போ ஒரு பர்த்டே பார்ட்டி என்றால் 2 ஃப்ளாஸ்க் இருந்தால் 40 பேருக்கு நாங்கள் ஊற்றலாம். நான் இதை வாங்கினேன். அதே மாதிரி எங்களுடைய பராலைட் வாடிக்கையாளர்களும் வாங்குவதற்கு ஊக்குவிக்கலாம் என ஆசைப்பட்டேன். ஏனென்றால் விலைக்கேற்ற தரம் இருக்கும் என நினைக்கிறேன். இது 6 மணித்தியாலம் சூடு இருக்கும். இது கோப்பி ஊற்றுவதற்கு, டீ ஊற்றுவதற்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும், தண்ணீருக்கு அல்ல. அதனால இதை ஏதும் ஒரு வீட்டுக்கு தேவைகளுக்கு வெளியில ஒரு பீச்சுக்கு போற வேண்டாம், அங்கு சென்று கோப்பி ஊற்றி குடிச்சு சந்தோஷமா இருந்து மறுபடியும் வீட்டிற்கு வர நல்ல தரமான பொருள் என நான் நினைக்கிறேன். இதன் விலையை அறிய விரும்பினால் முகநூல் பக்கத்தில் விலையை பார்க்கவும்.